அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும் பாபாவும் நானும்ல ஒரு புதிய செஷன் நம்ம ஆரம்பிக்கிறோம். நம்ம இல்லை, பாபாவினுடைய உத்தரவின் பேரில் ஆரம்பிக்கிறோம். அது என்ன அப்படின்னா, பாபாவும் நானும் என் பார்வையில் அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைப்பு. இப்போவே உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அவாவாளுடைய பார்வையில் பாபா யாரு, அவரை பற்றிய செய்திகள் உங்களுக்கு என்ன தெரியும், அவர் உங்களுக்கு கொடுத்த மிராக்கிள்ஸ் என்னென்ன, உங்களுடைய லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் எதுவாக இருந்தது, பாபா எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய வளம் பெறச் செய்தார், இல்லைன்னா சோதனைக்குள்ளே கொடுத்தார், இப்படி பல விஷயங்களை ஒரு முக்கியமான அறிந்த நபர் நமக்கு வந்து சொல்லும்போது நமக்கெல்லாம் ஒரு மாதிரி கூஸ்பம்ப்ஸ் மட்டும் இல்லை, நம்மளும் ஏன் இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிக்கக்கூடாது, அவளுக்கும் நம்மளுக்குமான வித்தியாசம் என்ன, அந்த சரண்டர்னஸ்னா என்ன அப்படிங்கிற பல விஷயங்களை அவா மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கும் போது இன்னும் கொஞ்சம் தெளிவாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இவர் யார் அப்படின்னா, பாபாவினுடைய செல்ல குழந்தைகளில் இவரும் ஒருத்தர். இவருடைய பேச்சை கேட்டு மெய் மறக்காதவர் யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். முக்கியமாக இவரை ஒரு ரோல் மாடலாகவோ இல்லை வழிகாட்டியாகவோ இல்லை ஒரு தகப்பனாகவோ, இன்னும் சொல்லப்போனால் இவர் சொன்னால் நான் செய்வேன்பா அப்படின்னு சொல்லக்கூடிய பல நபர்கள் இவரை சுற்றி இருக்காங்க. இவரை பார்த்தாலே கண்டிப்பாக தெரிஞ்சிடும். மிக முக்கிய அறிந்த பாபாவினுடைய ஒரு குழந்தையை தான் நம்ம இப்போ சந்திக்க போகிறோம். Is none other than Sundar Sai. நமஸ்காரம் சாய்.
நமஸ்காரம்.
நான் சொல்லியே ஆகணும் இன்ட்ரொடக்ஷனில் இதை. நான் நேற்றுக்கு திடீர்னு சுவாமி எனக்குள்ளே கூப்பிடணும்னு எனக்கு தோண வச்சார். நான் கூப்பிடும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். ஃபஸ்ட்டு ரிங்கில் கட்டாகாமல் இருந்து அவர் எடுத்துட்டார்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக அவரை நான் மீட் பண்ணி அவர்கிட்ட பேசுவேன்னு அர்த்தம். அப்படி சப்போஸ் மிஸ் ஆச்சுன்னா பாப்குட்டி நீ வேண்டாம்னு சொல்கிறாயின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். You believe or not, நான் ஃபோன் பண்ணுறேன், செகண்ட் ரிங்லேயே he big த எடுத்தார். இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு சொல்கிற விஷயம்தான் மேஜிக்கல் மூமெண்ட் சொல்லுவேன். ஏன்னா அவர் ஒரு சத்சங்கத்தில் இருந்தார், பாராயணம் பண்ணிட்டு இருந்திருக்கார். பாராயணம் முடிச்சு சைலண்ட் மோடில் இருக்கிறத நார்மல் மோடுக்கு மாற்றுறதுக்காக ஃபோனை எடுத்தாராம், என்னோட காலை பார்த்தாராம். இப்போ புரியும் நினைக்கிறேன், யாரை எங்கே எப்படி பேச வைக்கணுங்கிறதெல்லாம் தீர்மானிக்கிறது அந்த புறம்பொருள். இதை நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, யாரோட எப்படி கனெக்ட் பண்ணணும்னு. அப்படி பேசின்னு இருக்கும்போது நான் சொல்கிறேன், நாளைக்கு நான் உங்களை வந்து மீட் பண்ண போகிறேன், இதுதான் சுவாமியோட உத்தரவு அப்படின்னு நான் சொல்லும்போது, நீ எதுக்குமா வராய், நான் வரேன்னு சொன்னார். எனக்கு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டிடுத்து. Because நம்ம தான் போய் எல்லா இடத்துலையும் பெரியவானா பேசணும், நம்மளை தேடிட்டு ஒருத்தரையும் கஷ்டப்படுத்தப்படாதுன்னு நினைப்பேனா. ஆனால் அப்படியே உல்டாவாச்சு இன்னைக்கு. உண்மையில இன்னைக்கு அவர் பேச போகிறார். அவர் பேசுகிறத கேட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கோ. அதுக்கப்புறம் முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது, அவரோட ஒரு ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் அவர் ஷேர் பண்ண போகிறார் நம்ம கூட.
ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய். உலகெங்கிலும் உள்ள சாய் பக்தர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். சாயிங்கிற வார்த்தையே It's a magical word. ஏன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் இறைவனுடைய சக்தியால் முடியாத விஷயமே கிடையாது அப்படின்னு எவ்வளோ பேர் வாழ்க்கையில் எவ்வளோ மிராக்கிள்ஸ் பண்ணி நம்ம ஒவ்வொருத்தருமே தெய்வத்தை எப்படி கும்பிடுறது, தெய்வத்தை வந்து ஆச்சாரம், அனுஷ்டானம், பக்தி இதெல்லாம் எப்படி பண்ணி தெய்வத்துக்கிட்ட நம்ம நெருங்க முடியும் அப்படின்லாம் நம்ம வந்து யோசிச்சுட்டு இருக்கிற காலகட்டங்களில் இந்த சாயி, இந்த பாபா அப்படிங்கிற வார்த்தையே நம்மளை தேடி பூலோகத்தில் வந்து அவதாரம் எடுத்து ஒரு முறை ஆத்மார்த்தமாக நீ சாயின்னு சொல்லும், உன் பக்கத்தில் வந்து நான் உட்காந்துக்கிறேங்கிறார். அதனால அந்த இறைத்தன்மை நம்மளை தேடி வரக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை ஆத்மார்த்தமாக ஒரு முறை சொன்னால் போகிறோம். இது வந்து சாதாரணமான கிளைம்லாம் கிடையாது. இது வாழ்க்கையில் அனுபவிச்சதுனால நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான காலகட்டங்களில், ரொம்ப கஷ்ட காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு பிராமின் ஃபேமிலியில் பிறந்து எல்லா ஸ்லோகங்கள் எல்லாம் கற்றுண்டு ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்து அப்படி வந்திருக்கிற காலகட்டங்களில் என்னுடைய முறை வந்த உடனே தான் எனக்கு பாபாவே ஞாபகத்துக்கு வர்றார். பாபா என்னுடைய வாழ்க்கையில் இன்ட்ரடியூஸ் ஆகிறார். இன்ட்ரடியூஸ் ஆகி இன்றளவில் நம்மளை பாபா கொண்டு வந்து நிறுத்திருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கார், நீ வேற நான் வேற இல்லை அப்படின்னு. அதனால இந்த பார்வைங்கிறது வந்து ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்க நம்ம முதல்ல எல்லா குழந்தைகளும் என்ன பண்ணுவோம், யாராவது வீட்டுக்கு புதுசாக வந்தால் நம்மக்கிட்ட வராது, தள்ளி என்னன்னு இருக்கும், ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கும். நம்ம அதை என்ன பண்ணணும், அதுக்கிட்ட நம்ம ஒரு க்ளோஸ்னஸ் கொண்டு வரணும்னாக்கா ஒரு சாக்லேட், ஒரு பிஸ்கெட் ஏதாவது கொடுப்போம். அது மாதிரி பாபா வந்து நம்ம அவரை கும்பிட ஆரம்பிச்ச உடனே ஒரு சாக்லேட் கொடுப்பார், ஒரு அற்புதத்தை நடத்தி வைப்பார் நம்ம வாழ்க்கையில். அதை நடத்தி வச்சுட்டு நம்ம கிட்ட நெருங்கினதுக்கப்புறம் பாபா நம்மளை தூக்கி வச்சு ஸ்கேன் பண்ணுவார். கம்ப்ளீட்டாக ஸ்கேன் பண்ணி இந்த ஆத்மா என்னென்ன பூர்வ ஜென்மங்களில் பாபங்கள் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நம்மளை சுத்தப்படுத்துறது தான் அவருடைய வேலை. ஏன்னா எந்த ஒரு ஆத்மாவையும் சுத்தப்படுத்தும் போது அது ஆன்மீகத்துக்கு தயாராகுது. ஏன்னா இந்த குருதத்த பரம்பரையில் பார்த்தீங்கன்னாக்க தத்தாத்திரேயருடைய அவதாரங்களே நம்ம எல்லாரையும் எங்கேருந்து வந்தோமோ அங்கே கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட இங்கேயே பூலோகத்திலேயே அலைஞ்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்த பாபா ஒரு முறை ஆத்மார்த்தமாக கூப்பிட்டோம்னா நம்ம கிட்ட வந்துடுறார். ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வேலை நடந்தோடனே பாபா மேலே அப்படி ஒரு லவ், எல்லாருமே லவ் சாயி லவ் சாயின்னுவாங்க. அப்படி பாபா மேலே ஒரு பிரியம், ஒரு காதல். ஏன்னா வேலை நடக்கணுமோ இல்லையோ. அதில் சில பேர் ரொம்ப புத்திசாலியாக என்ன பண்ணுவான், ஒன்று கேட்டேன் கொடுத்தார், ரெண்டாவது கொடுக்கல, இந்த பாபா பிரயோஜனம் இல்லைன்றோம். அந்த மாதிரி இல்லாமல் பாபாவை பற்றி நம்மளும் தெரிஞ்சுட்டு நமக்கு செய்யறதுக்காக தான் வந்திருக்காரு. ஆனால் அதை பெறக்கூடிய தகுதி நமக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் அவர் பார்ப்பார். ஏன்னா தகுதியோடருக்கு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே நிலைத்திருக்கும். அதுக்கு தான் காலக்கிரமேண ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒவ்வொன்று கொடுக்கணும். அது மாதிரி குழந்தைகள்கிட்ட எதை கொடுக்கணுமோ அதை தான் கொடுக்கணும். அதே அந்த குழந்தை வளர்ந்து ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கிட்ட மொபைல் கொடுக்குறோம், வண்டி வாங்கி கொடுக்குறோம், அதுக்கு நம்ம சொத்து சுகம் எல்லாத்தையுமே அதுக்கிட்ட கொடுத்துட்றோம். ஏன்னா அதால் பாதுகாத்து வளர்க்க முடியும். அந்த மாதிரி பாபா நம்மளை தயார்படுத்துவார். ஏன்னா இந்த ஆன்மீகம்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஆன்மீகத்தில் நம்மளை முன்னையில கொண்டு வரணும் அப்படின்னாலே பாபா என்ன பண்ணுவார், நம்மளை அதுக்கு தயார்படுத்துவார். அது அதாவது நிறைய பேர் பாபாவுக்கு பக்தர்கள் வருவாங்க, காரியம் ஆன உடனே இல்லை காரியம் ஆகலைன்னாலும் பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இந்த வாரம் ஒரு தெய்வம், அடுத்த வாரம் இன்னொரு தெய்வம், அதுக்கு அடுத்த வாரம் இன்னொரு தெய்வம், அந்த மாதிரி போயிட்டு இருக்கிற காலகட்டங்களில் பாபா வந்து பக்தர்களை போர்வையில வடிகட்டுவார். போர்வையில வடிகட்டி இவன் நிலைப்பான், இவன் ஆன்மீகத்தில் வர்றதுக்கு நல்லா ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டெஸ்ட்டு, ஒவ்வொரு டெஸ்ட்டாக கொடுப்பார் வாழ்க்கையில். அந்த டெஸ்ட்டு வந்து நம்மளை சோதிக்கிறதே எதுக்குன்னு கேட்டால் நம்மளை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ சோதனைகள் வரும்போது நமக்கு வந்து ஒரு அரவணைப்பு தேவைப்படுது. அந்த அரவணைப்பு கிடைக்கும்போது நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்டு வருது. பாபாக்குள்ளேயும் நமக்குள்ளேயும் ஒரு நல்ல பாண்டு டெவலப் ஆகுது. அப்படி டெவலப் ஆகும்போது ஒரு ஸ்டேஜில் நம்ம என்ன சொல்கிறோம், எது வந்தாலும் கவலை இல்லை, பாபா இருக்கார், பாபா பார்த்துக்குவார், என்னுடைய பாபா இருக்கார், என்னுடைய பாபா பார்த்துக்குவார். அந்த மாதிரி ஒரு நெருக்கத்தையும் நம்பிக்கையையும் பொறுமையையும் நமக்கு அவரே டீச் பண்ணுவார். அந்த பாபா டீச் பண்ணுறத சின்சியராக எடுத்துட்டு நம்மளை முழுசாக பாபா கிட்ட சரணாகதி ஆக்கிட்டோம்னாக்க அப்புறம் நம்ம வாழ்க்கையே பார்த்தீங்கன்னாக்க லவ் சாயிலேருந்து லிவ் இன் சாயி, சாயி கூட நம்ம வாழ்க்கையை நடத்துவோம். அந்த மாதிரி சாயி கூடயே வாழ்க்கையை நடத்தி கொண்டு வரும்போது எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிறார், எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிறாருன்னு பாபா கிட்ட விடும்போது ஆட்டோமேட்டிக்காக பாபா வந்து நம்ம வாழ்க்கையில முழுமையாக எல்லா இன்சார்ஜும் எடுத்துட்டுவார். அதை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அந்த மாதிரி அனுபவிச்சதுனால நான் உங்ககிட்ட அதை ரொம்ப சந்தோஷமாக முழு நம்பிக்கையோடு நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் பாபாவை கொண்டு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம்னா, ஒரு வித்தியாசத்துக்கு நான் சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும், எங்கள் வீட்டில் பாபா படம் இருக்குன்னுவான், இன்னொருத்தர் சொல்லுவான் எங்கள் வீட்டில் பாபாவோட மூர்த்தி இருக்குது அப்படின்னுவான். தேர்ட் பர்சன் என்ன தெரியுமா சொல்லுவார், பாபா வீட்டில் நான் இருக்கேன்னு.
எப்போ உங்கள் வீட்டை நீங்கள் பாபா கிட்ட கொடுத்துட்டீங்களோ எல்லா விஷயத்தையும் பார்க்க வேண்டியது அவர் தான். உங்களுக்கு சாப்பாடு போடுறது மட்டும் இல்லை, யார் வந்தாலும் அவளுக்கு போடணும். வாசலில் கடங்காரன் வந்து நின்னா கடனும் அவர் தான் அடைக்கணும். அந்த மாதிரி எல்லாத்தையுமே அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரை விட நம்ம விஷயங்கள்லாம் தெரிஞ்சவர் யார் இருக்கா? நம்மளை பற்றி நம்ம பரம்பரையே அவருக்கு தெரியும், நம்மளுடைய பல ஜென்மங்கள் அவருக்கு தெரியும். அதனால அவர்கிட்ட நம்பிக்கையாக நம்ம கொடுக்கலன்னா லைஃப்பை வேற யார்கிட்ட கொடுக்க போகிறோம்? இல்லை நம்ம வாழ்க்கையை நடத்தக்கூடிய அறிவை நம்ம என்னைக்கு பெற போகிறோம்? எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நமக்கு அது விளங்க போகிறதில்லை. அதனால எல்லாம் தெரிந்த இறைவனிடம் முழு நம்பிக்கையுடன் பொறுமையுடன் சரணாகதி பண்ணிட்டோம்னா அப்புறம் அந்த வாழ்க்கை இருக்கே ஒளிமயமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் பாபா செய்யற ஒவ்வொரு காரியத்திலையும் அதுக்கு மிஞ்சின வேற அடுத்த ஆளே கிடையாது. அந்த காரியத்தை வேற யாரும் அதுக்கு மேலே செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்த அடுத்த ஸ்டேஜ் தான் லவ் சாயி, லிவ் இன் சாயிக்கு அப்புறம் மெர்ஜ் வித் சாய். அதனால தான் சுந்தரராஜனாக இருந்தவன் சுந்தர் சாயியா மாறி ஷீரடி சாயியுடைய சக்தி குழந்தைகளுக்கு போய் சேர்ந்ததுன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த க்ஷணத்தில் அவர் டிசைட் பண்ணினார், நீ அங்கே போங்கிறார். கலியுகத்தில் பிரச்சனைகள் ஓராயிரம் இருந்ததுன்னா அதை தீர்க்கக்கூடிய சாய்பாபா கோயிலுக்கு போறேன், பாபாவுடைய சச்சரிதம் படிக்கிறேன், பாபாவுடைய நாமத்தை சொல்றேன் அப்படின்னாலே அந்த ஒரு ஒய்ஃபுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குமா, முகம் சுளிப்பா. அவ என்ன பண்ணுவா, இந்த சாக்ஸை மாத்தி தொலைங்களாம், இதை ஏன்